டிசம்பர் ஐந்தாம் தேதி முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா இறந்தார். இதனைத் தொடர்ந்து பல்வேறு சிக்கல்களை அதிமுக சந்தித்து வருகிறது. ஜனநாயக முறைப்படி சசிகலா அதிமுக பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுக்கப்படவில்லை. குறுக்கு வழியில் அவர் பொதுச் செயலாளர் பதவியை வைத்துக் கொண்டார் என்று கூறப்பட்டது. பின்னர் முதல்வர் நாற்காலி பன்னீர்செல்வத்திடமிருந்து பறிக்கப்பட்டது. paneerselvam தனி அணியானார். பின்னர் சொத்து குவிப்பு வழக்கில் சசிகலா சிறைக்கு சென்றார். கட்சி தினகரனிடமும் ஆட்சி எடப்பாடி பழனிசாமியிடமும் வந்தது. மத்திய அரசு அதிமுக அரசு என்கின்ற திரைப்படத்தை இயக்கும் இயக்குநரானது. இதனைத் தொடர்ந்து இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட்டது. துணை பொதுச் செயலாளர் தினகரன் தனது இஷ்டத்துக்கு தானே வேட்பாளராக அறிவித்துக் கொண்டார். இடைத்தேர்தலில் பணப்பட்டுவாடா பிரச்சனை ஏற்பட்டது. இதில் வருமான வரித்துறை அதிரடி சோதனை செய்தது. சுகாதாரத்துறை அமைச்சர் விஜயபாஸ்கர் சோதனையில் சிக்கினார். இதில் எண்பத்தி ஒன்பது கோடி ரூபாய் பணம் பட்டுவாடா செய்ததற்கான ஆதாரங்கள் சிக்கியது. முதலமைச்சர் உட்பட ஐந்து அமைச்சர்கள் சிக்கினர். இதில் வருமான வரித்துறையை வேலை செய்ய விடாமல் தடுத்ததாக இரண்டு அமைச்சர்கள், அதிமுகவின் டெல்லி பிரதிநிதி உள்ளிட்டவர்கள் மீது தமிழக அரசு வழக்கு பதிவு செய்தது. முதலமைச்சர் எடப்பாடி உள்ளிட்டவர்கள் மீது வழக்கு பாயும் என்கின்ற பயத்தில் துணை பொதுச் செயலாளர் தினகரன் அதிமுகவில் இருந்து ஒதுக்கி வைக்கப்பட்டார். இதிலும் திரைமறைவாக பல செயல்களில் ஈடுபடலாம் என்பதால் அவரை இரட்டை இலை பெறுவதற்காக லஞ்சம் கொடுத்த வழக்கில் கைது செய்தது. இந்த நிலையில் கட்சி சசிகலா குடும்பத்தை விட்டு வெகு தொலைவுக்கு வந்துவிட்டது. இதனால் அவர்களது ஆதரவு எம்எல்ஏக்கள் இருபத்தெட்டு பேர் சென்னையில் ரகசிய இடத்தில் தங்கியுள்ளனர். அவர்கள் எங்கள் அணியை சேர்ந்தவர்களுக்கும் அமைச்சர் பதவியை வழங்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்து வருகின்றனர். எடப்பாடிக்கும் ஓபிஎஸ்க்கும் யார் யாருக்கு எந்த பதவி என்று முடிவு தெரியாத நிலையில் இப்போது புது தலைவலி துவங்கியுள்ளது. ஒருவர் ஆவியாகாமல் தடுப்பதற்கு தெர்மாக்கோல் போட்டு தடுக்கிறார். பள்ளிகளுக்கு விடுமுறை அளித்த பின்பு திமுக போராட்டம் அறிவித்தால் பள்ளிகள் வழக்கம் போல செயல்படும் என்கிறார் கல்வி அமைச்சர். ஜெயலலிதா இறந்த ஒரே ஒரு காரணத்தால் அதிமுகவை சசி ஆட்டி பார்க்கிறார். மத்திய அரசு தனது இஷ்டத்துக்கு ஆட்டி படைக்க ஆசைப்பட்டு காயை நகர்த்தி வருகின்றது. இந்நிலையில் சசியையும் அவரது குடும்பத்தையும் ஒதுக்கிய பின்பு அவரது ஆதரவாளர்கள் எங்களுக்கு அமைச்சர் பதவி வேண்டும் என்று மிரட்ட துவங்கியுள்ளனர். இதனால் அதிமுக ஆட்சியில் அமைச்சர் பதவி வகிப்பதை காட்டிலும் மாடு மேய்க்கவே போய்விடலாம் என்ற பல அமைச்சர்கள் பேசி வருவதாக கோட்டை வட்டார தகவல்கள் தெரிவிக்கின்றன. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த செய்தி பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.